Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களகாரகன், பூமிக்காரகன், இரத்த சம்பந்தம் உடையவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானோட பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த செவ்வாய் பகவான் பிராத்ருகாரகன், இந்த உடன்பிறப்பு காரகனே இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பகவான் 27/12/2023 முதல் 3/2/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 39 நாட்கள் அவர் வந்து தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் அவர் வந்து விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுத்துட்ருக்கார். அவரோட சொந்த வீடு, எப்போவுமே சொந்த வீட்டில் இருக்கிறவங்க அது கெத்தே வேறு, கரெக்டாக? இப்போ குருவோட வீட்டுக்கு வந்து உட்கார போகிறார். குரு செவ்வாய் எல்லாம் ஒரே டீம் சேர்ந்தவங்க தான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், A team, B team. A டீம்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அடுத்தது செவ்வாய், குரு. இவங்க 4 பேருமே வந்து அருள் அணின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏ டீம். அடுத்து பி டீம் சனீஸ்வர பகவான், புதன், சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து ராகு, இவங்க வந்து பி டீம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனுசு ராசியில் கிட்டத்தட்ட 39 நாட்கள் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் சாதாரணமாக 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். இந்த மங்களகாரகன், பூமிகாரகன் யாரையுமே விட்டு வைக்க மாட்டார். இந்த பகை கிரகம், சுப கிரகம், அந்த 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் பகவான் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை பார்த்துட்டு குறைஞ்சபட்சம் 1000 பேர் லைக் பண்ணணும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரே லட்சத்துக்கு மேலே, எல்லாருமே லைக் பண்ணிங்கனாலே லட்சம் லைக் வரும். ஒரு 1000 பேராவது லைக் பண்ணிங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பதிவுகளை போட்டு, நிறைய பரிகாரங்களை சொல்லி, நிறைய ஒரு விஷயங்களை சொல்லி உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கூடிய பதிவுகளெல்லாம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அதனால் குறைஞ்சபட்சம் 1000 பேர் லைக் பண்ணணும். சரியா? இது வந்து எங்களோட வேண்டுகோள். சரி, இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் பகவானோட அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு இருக்கார். இந்த லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில அற்புதமான பலன்களெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கார். தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன உயர்வுகள் உங்களோட முயற்சிகளின் பேரில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்திருக்கார். தொழில் வியாபாரம்னு பார்த்திங்கன்னா லாபம் அதிகமாகவே வந்திருக்கு. அதனாலேயே சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாயிருக்கு. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க. பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாயிருக்கு. சில பேருக்கு சில குழப்பங்கள் இருந்தாலும் சில பேருக்கு நல்லபடியாக நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து பொது பலன். அந்த வகையில் இந்த லாபஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ வந்து விரயஸ்தானத்துக்கு வர்றார். லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்தார். அதே சமயம் இப்போ விரயத்தில் வந்துட்டு சில செலவுகளை கொடுப்பார். எப்போவுமே அதானே சார், ஒரு பண வரவு நமக்கு வருது அப்படின்னாலே உடனே ஒரு செலவு வரும். நிறைய பேருக்கு அதுதான். சில பேருக்கு பார்த்திங்கன்னா செலவு வரப்போகிறதுன்னு தெரிஞ்சோடனே ஒரு வருமானம் வரும். அந்த செலவுகளை சமாளிக்கிற ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ விரயஸ்தானத்தில் வந்துட்டு சுப செலவுகளாக கொடுக்க போகிறார். திருமண யோகம் இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகம் உண்டாகும். சுபகாரிய செலவுகள் அருமையாக கிடைக்கும். அருமையான வரன்கள் கண்டிப்பாக நடக்கும். மங்களக்காரகன் அற்புதமான சில மங்கள காரியங்களை இல்லத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். அதேமாரி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். என்றைக்குமே அந்யோன்யம் அதிகமானாதான் செலவே. ஏன்னா ஜாலியாக வெளியில் போயிட்டு வரணும், விருந்து கேளிக்கைகளில் பண்ணிட்டு வரணும், ஹோட்டலில் ஒரு பார்க்கு, பீச்சு இப்படிலாம் போயிட்டு வரணும் அப்படின்னாலே செலவுகள் தான். சரி, சந்தோஷமான செலவை சந்தோஷமாகவே எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழாம் பார்வையை உங்களோட பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்தை பார்க்குறார். உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு பவர் கிடைக்கும். உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு வேலை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இடமாற்றம் இனிமையாக அமையும். இடமாற்றம் இனிமையாக அமையும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க ரொம்ப நாள் அந்த வீடு மாற்றணும், நாடு மாற்றணும், அங்கே போய் வேலை செய்யலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஊர் மாற்றணும், அதெல்லாம் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சீருடை பணியாளர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து எதிர்பார்க்கிற ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். கண்டிப்பாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக திட்டம் போட்டிருக்கிறவங்க அந்த திட்டத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அருமையாக நிறைவேறும். உறவுகள் பலமாக இருக்கும். அவங்களோட இல்ல திருமண நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டு நீங்கள் சமூக அந்தஸ்து பெறுவீங்க. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும்.
உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடன் சுமை குறையும். இந்த கடன் சுமை குறையத்துக்கு நல்ல நாள் பார்த்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். தினப்பலனில் நம்ம டெய்லியே சொல்கிறோம், செவ்வாய் ஹோரையில் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதுவும் செவ்வாய்க்கிழமை வர செவ்வாய் ஹோரை ரொம்ப விசேஷம். அதனால் கடன் சுமையை குறைச்சிக்கோங்க. இருந்தாலும் இந்த குரு பகவான் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்கார். ராகு பகவான் அற்புதமாக சகாயஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். சனீஸ்வர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு சில அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தனவரவு தாராளமாக கிடைக்கும். அப்படின்னாலும் செலவு இருக்கத்தான் இருக்கும். ஆனால் இந்த ராகு கேது உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் பெருசாகவே அமையும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைச்சி தான் ஆகணும். அதுக்குண்டான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த செவ்வாய் பகவான் 39 நாட்கள் தனுசு ராசியில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு நிறைய செலவுகளை கொடுக்க போகிறார். சுபகாரிய செலவுகளாக மாற்றிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தாலே மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறையும். சரியா? அதனாலே இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வேலை செய்யுங்க. என்னன்னாக்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. மற்றபடி இந்த லாபாதிபதி விரயஸ்தானத்துக்கு வந்து சில செலவுகளை வச்சாலும் அது சுபகாரிய செலவுகளாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த 39 நாட்கள் செலவுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும், சமாளிக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி முடியாதவங்க பாட்டை போட்டு கேளுங்க. சரியா? இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ண கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். இந்த 39 நாட்கள் மகர ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசியில் இருக்கும் செவ்வாய் பகவான் ஒரு சில செலவுகளை கொடுத்தாலும் அது சுபகாரிய செலவுகளாகவே கொடுப்பார். மனதில் ஒரு வித சந்தோஷம் இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.